Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்திக்கு மெயினான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். chapathi மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு கிரேவி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு ரிச்சான ஒரு வந்து ஒரு யம்மியான ஒரு கிரேவின்னு சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அடிக்கடி இந்த கிரேவி தான் கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டான கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் ஒரு அகலமான ஒரு கடாய் வச்சுக்கலாம். ரெண்டே ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த தண்ணி நல்லா கொதிக்கிற டைங்களில் இப்போ இந்த கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி நான் வந்து சேர்க்குறேன். நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு சேர்த்துட்டு அதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து இதை வேக வைக்க போகிறோம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிறதுக்கு முன்னாடி கொ கொதிச்சுட்டு இருக்க டைங்களில் ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு சின்னதாக ஒரு கிண்ணமோ ஒரு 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 பிளேட்டோ எடுத்துக்கோங்க. அதில் வந்து இன்றைக்கி நான் நாலு முட்டை சேர்க்குறேன். நாலு முட்டை அரை கப் அளவுக்கு பட்டாணி வச்சு இந்த கிரேவி வந்து கிட்டத்தட்ட நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ முட்டை நாலு முட்டை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி அடித்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போக வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் தண்ணியெலாம் சேர்த்து கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போது அந்த பட்டாணிலையுமே சூடு வருது பார்த்திங்களா. இப்போ நம்ம ரெண்டே ரெண்டு மீடியம் பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு மீடியம் மீடியமான தக்காளி, நல்லா ஒரு கனிஞ்ச தக்காளியாக அதையும் நான் கட் பண்ணிவிட்டு அந்த தண்ணிக்குள்ளேயே வந்து நான் சேர்க்குறேன். இப்போது இதில் அந்த தண்ணிலாம் நம்ம கண்டிப்பாக வேஸ்ட் பண்ண மாட்டோம். என்னடா தண்ணியில் வேக வைக்கிறீங்கன்னு நினைக்கலாம். இது ஒரு சூப்பரான ஒரு மெத்தடு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கிரேவி யம்மியாக இருக்கும். வீட்டில் வந்து chapathi ரெண்டே ரெண்டு chapathi தான் சாப்பிட்றேன்னு சொல்கிறவங்க கூட ரெண்டு நாலு கூட சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு இருக்கும். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலு பூண்டு பற்கள் அதையும் இதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலு கிராம்பு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணிக்குள்ளே நம்ம இதெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இது எவ்வளோ டைம் வேக வைக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கரெக்டாக பத்தே பத்து நிமிஷம்தான். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே நான் வச்சு வேக வைக்கும்போது பத்து நிமிஷத்தில் கரெக்டாக பட்டாணி வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்துடும். இதில் நம்ம இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம் பண்ண போகிறோம், அதுதான் முட்டை. முட்டை உடச்சி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் உப்பெல்லாம் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த பட்டாணி டப்பா இருக்குது பார்த்திங்களா, இது இந்த பட்டாணி போட்டிருக்க அந்த கிண்ணம் இருக்குது பார்த்திங்களா, அது மேலே வச்சு நான் வேக வைக்க போகிறேன். இப்போது கருவேப்பிலையும் இதிலே நம்ம சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அதை வச்சு வேக வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேயே எல்லாமே வெந்துடும். இப்போ இது எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா அந்த முட்டையோட அந்த தட்டு இருக்குல்ல, உடச்சி ஊற்றின தட்டை இது மேலே அப்படியே வச்சு நல்லா வந்து ஹீட்டெல்லாம் வெளியில் போக முடியாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணணுன்னா பாருங்கள், முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தட்டை எடுத்துக்கலாம். பட்டாணி வெந்துருச்சு, எல்லாமே நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் தனித்தனியாக எடுத்து நம்ம வெளியில் வச்சுக்கலாம். முட்டை வந்து நல்லா ஆறணும், ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது இந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்செல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப சூடாக வந்து அரைக்க முடியாது. ஆற வைக்கும் ஆறுனதுக்கப்புறமா தக்காளியோட தோலை மட்டும் அப்படியே லைட்டாக நீங்கள் எடுத்து வெளில வச்சிடலாம், ஈஸியாக வரும். இப்போ இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ஒரு பவுலில் ஊற்றி பத்திரமா வச்சுக்கலாம். நம்ம கிரேவி பண்ணும்போது சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து இதே கடாயில் தான் கிரேவி பண்ண போகிறேன். இப்போது நல்லா ஆறிடுச்சு. தக்காளி தோல் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் லேசாக சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், விழுதுகள்லாம் போட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கழுவிட்டு கழுவி சேர்த்துக்கிட்டு மறுபடியும் நம்ம அந்த வேக வைக்கும்போது தண்ணி கொஞ்சம் இருந்துச்சு, நம்ம ஒரு பவுலில் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அடுத்த பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு பிஞ்சளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு கால் கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். ஏன்னா பச்சை மிளகாலாம் அரைச்சிட்டு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் இதை அப்படியே மூடி போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த முட்டை வந்து நல்லா ஆறிடுச்சு. சைடு ஓரங்களில் மட்டும் லேசாக எடுத்து விட்டுட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் நீங்கள் அப்படியே கவுத்துக்கலாம். இப்போ பிளேட்டில் வந்து பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி விழுந்துருச்சு. இதை கத்தி வச்சு நம்ம பீஸ் பீஸாக நம்ம பன்னீர்லாம் எந்த சைஸுக்கு இருக்குமோ அந்த சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் கிரேவி பண்ணி சாப்பிடும்போது குழந்தைங்க வந்து பன்னீர் தான் நினச்சே சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். முட்டையோட அந்த ஸ்மெல் இருக்காது. அதுக்கப்புறமா முட்டைங்கிறத அவங்க கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரிலாம் கிரேவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா முட்டை சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளாக பண்ணக்கூடிய வேலை தான். ரொம்ப மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு டு ஒரு ஆறு நிமிஷம் தான் ஆகும் இதெல்லாம் நீங்கள் வேக வச்சு கிரேவி பண்ணுறதுக்கே. அதை விட டைம் எடுக்காது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பீஸ் பீஸாக நான் கட் பண்ணிக்கிட்டேன். பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னீர் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கட் பண்ணதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறமா நமக்கு கிரேவியெல்லாம் அடுப்பில் நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதாவது இந்த மசாலா சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்தேன். அந்த சேர்த்தது வந்து கட் ஆகிடுச்சு. நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஒரு கால் ஸ்பூன் மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்ச முட்டையெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, முட்டை பன்னீர், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக அப்படி பெரட்டி விட்டிங்கன்னா அந்த மசாலா அந்த காரமெல்லாம் அந்த முட்டையில் டேரெக்டாக இறங்கிக்கிறோம். அதுக்கப்புறமா நீங்கள் பன்னீர் சே அதாவது அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பச்சை பட்டாணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த பட்டாணி வந்து வேக வச்சது அந்த தண்ணி கூடவே நீங்கள் அப்படியே சேர்த்துருங்க. தண்ணியை இருக்க வேண்டாம், அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு மட்டும் பார்த்து சேருங்க. நம்ம முட்டையிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கவனமாக சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்சு வரட்டும், வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு அரை கிளாஸ் சுடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்க்குறத விட சுடு தண்ணி அரை கிளாஸ் சேருங்க. அப்போ கிரேவியோட அந்த டேஸ்ட்டெல்லாம் எதுவுமே மாறாது, அப்படியே இருக்கும். நான் வந்து இந்தளவுக்கு நல்லா கெட்டியான கிரேவியாக பண்ணுறேன். வெறும் சப்பாத்திக்கு அப்படின்னா இந்த கிரேவி நல்லா கெட்டியாக இருந்தால் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் இட்லி தோசைக்கெலாம் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் சில பேருக்கு பிடிக்கும். அது உங்கள் விருப்பம் போல் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாசனை வந்து கமகமன்னு இருக்கும். நான் இப்போ எவ்வளோ நேரம் நல்லா கலக்கிறேன், ஆனால் அந்த முட்டையோட அந்த பன்னீர் சேஃப் வந்து மாறவே இல்லை பாருங்கள், அப்படியே இருக்கும். இப்போ ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணிவிட்டு மேலே வந்து தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் மூடிலாம் போடாமல் கரண்டி வச்சு இப்படி கலந்து கலந்து விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கிரேவி ரெடி. இதை வந்து சூடான chapathi, நல்லா பஞ்சு மாதிரியான இட்லி தோசை கூடலாம் நீங்கள் வந்து சேவ் பண்ணிங்கன்னா அப்படி தான் விரும்பி சாப்பிடுவாங்க. chapathi ஒரு chapathi ரெண்டு chapathi சாப்பிட்றவங்க கூட கூட ரெண்டு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் இட்லி தோசையெல்லாம் நல்ல ஒரு யம்மியாக ரிச்சான ஒரு கிரேவியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.